BeeQueen YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அரைச்சி வச்ச வெண்டங்காய் குழம்பு நம்ம செய்ய போகிறோம். இந்த வெண்டங்காய் வந்து ஆர்கானிக்காக ரெடி பண்ணது, நம்ம செடியில் வளர்த்தின வெண்டைக்காய், நாட்டு வெண்டைக்காய், அதாவது பால் வெண்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பால் வெண்டையில் ஒரு அரைச்சி புளிக்குழம்பில் புளிக்குழம்பு மட்டும் இல்லை, இதை அரைச்சி செய்கிற குழம்பு. இன்றைக்கி அதில் ஒரு சத்தான ஒரு குழம்பு நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், இது பாருங்கள், இது பால் வெண்டை. இந்த வெண்டங்காய் நல்ல ஆர்கானிக்காக உப்பு உரம் போடாமல் நம்ம செடியில் வளர்த்தின வெண்டங்காய். பாருங்கள், கொஞ்சம் நல்ல காயும் இருக்குது, கொஞ்சம் சுருண்டு போன காயும் இருக்குது. எப்படி இது பண்ணினாலும் நம்ம வள வளர்த்துனதுனால நல்ல சத்தான காய்கறிகள். இதுக்கு தேவையானது வெங்காயம், தேங்காய், தக்காளி, பூண்டு, மிளகாத்தூள் எல்லாம். இந்த வெண்டைக்காவை நம்ம சின்ன சின்ன பீஸாகவும் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காய் நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நீள நீளமாக வெட்டிக்கலாம். சின்ன சின்ன ரவுண்டாகவும் வெட்டிக்கலாம், எப்படி வேணாலும். பாருங்கள், இந்த காய் ஃபுல்லாக விதையாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற காய் பார்த்திங்கன்னா உள்ள அப்படியே போலாக இருக்கும், விதை இருக்காது, அதிகமாக இருக்காது. இந்த காயில் நெ ந அப்படியே நிறையா நெருக்கமாக விதைகள் இருக்கும். இந்த காயெல்லாம் இப்போ மார்க்கெட்டில் நமக்கு வர்றது இல்லை. இது வந்து நாமளே வீட்டில் தொட்டியில் கூட ஒரு செடி வச்சு இந்த மாதிரி வளர்க்கலாம். நல்ல ஒரு சத்தான காய்கறியாக இருக்கும் இது. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா போஷாக்காக இருக்குது காய். இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நீளம் வெட்டிக்கலாம். உங்களுக்கு நீளமாக வேண்டான்னா சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கோங்க. இப்போ ஒரு அரைநெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு புளி தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இது அரைக்கிறதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சு ஆயில் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் வந்து இந்த குழம்புக்கு நல்லா இருக்கும், கடலெண்ணெய் விட நல்லெண்ணெய் மேக்சிமம். இந்த புளி ஊற்றி அரைச்சி செய்கிற குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லெண்ணெய் விட்டு காஞ்ச உடனே நல்லா ஒரு குத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கணும். ஒரு தக்காளியை இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி செக் பண்ணி போட்டுக்கோங்க. எப்பவும் தக்காளி வந்து உள்ள ஏதாவது சொத்தை இருக்கான்னு பார்த்து தான் போடுவேன்.
பாருங்கள், இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ இந்த வதக்கி அரைச்சி நம்ம செஞ்சோம் அப்படின்னா இந்த குழம்பு அப்படியே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பச்சையாக அரை அரைக்கிறத விட வதக்கி செய்கிறது வந்து நல்லா ருசியாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வதக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காயை திருகி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்து எண்ணெயில் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கிட்டோம் அப்படின்னம்னா இந்த குழம்பு வந்து அடுத்த நாள் கூட யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். கெட்டே போகாது. சூடு பண்ணாட்டி பண்ணாட்டியும் கெட்டு போகாது. நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இது வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோலெல்லாம் சொல்லியிருக்கேன். நான் ஒரு தடவை வீடியோ போடுறேன், அதை என்னென்ன போட்டு அரைக்கிறோம் அப்படிங்கிறத. இப்போ அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது உங்கள்கிட்ட மிளகா இந்த குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீட்லேயே, அதாவது வரமல்லி, கொத்தம கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, இது மிளகா, இது எல்லாம் நல்லா வறுத்து பொடி பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. நான் எக்ஸ்ட்ராவாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் வறுத்து அதில் சேர்த்து அரைச்சிருப்பேன். அதுதான் குழம்பு மிளகாய்த்தூள். இது எல்லாமே நல்லா எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டி நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், இதுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. இப்போ வந்து நம்ம குழம்ப தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாய் வச்சு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். மேக்சிமம் இந்த புளி ஊற்றி அரைச்சி செய்கிறதெல்லாம் நல்லெண்ணெயில் செய்யுங்க. கடலெண்ணெயும் ருசியாக இருக்கும், இருந்தாலும் நல்லெண்ணெய் இன்னும் சிறப்பாக இருக்கும், ருசியை கொடுக்கும், மணத்தையும் கொடுக்கும். அதுக்காக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா செவந்து வரட்டும். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சம் கடுகு. கடுகு வேண்டான்னா ஆப்ஷனல் விட்டுறலாம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கேன். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது நம்ம சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ நிறைய போடலாம், ஒரு குத்து அளவுக்கு போட்டுக்கோங்க. ரெண்டு மிளகாய் வத்தல் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம வெண்டங்காவை தனியாக வதக்கியும் இதோட சேர்த்துக்கலாம். நாம் இதோடையே சேர்த்து எல்லாம் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். அதனால் இது நல்லா கண்ணாடி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. ஏன்னா நம்ம வெண்டைக்காவை சேர்த்து இதோட சேர்த்து தான் வதக்க போகிறோம். இப்போ பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், அதாவது சின்ன பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கலாம்.
இப்போ வெண்டங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டங்காவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து எதுவும் நம்ம உப்பு உரம் போடாத வெண்டங்காங்கிறதுனால இந்த குழம்பே தனியாக டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரம் வதங்காது, அப்படியே இதாக இருக்கும். இதே நீங்கள் உப்பு போட்ட வெண்டங்காயாக இருந்தால் சீக்கிரம் அப்படியே வத வதன்னு போயிடும். இது கொஞ்சம் டைம் எடுத்து தான் வதங்கும். நல்லா வதங்குற அளவுக்கு விட்டால் இதில் வளவளப்பு தன்மை எதுவுமே வராது, நல்லாயிருக்கும். நல்லா கிளறி கொடுத்துருங்க, அடி பிடிக்காமல் நல்லா அதோடு சேர்த்து வெண்டங்காய் நல்லா வதங்கிடணும். மேக்சிமம் இந்த எண்ணெயில் வதங்கிடுச்சுன்னா குழம்பு வந்து வளவளப்பு தன்மையோ எதுவுமே வராது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ம மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோம். கொஞ்சமாக வெறும் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இந்த மிளகாத்தூளோட வாசம்லாம் குறையிட்டும். நல்லா தனியாக அப்படியே நல்லா கிளறி கொடுத்துடலாம். இப்போ நாம் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு அந்த புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இதில் விட்டுறலாம். இப்போ நம்ம தனியாக வெண்டங்காய் புளிக்குழம்பு அப்படின்னா இதோடு சேர்ந்து முடிஞ்சுது. நம்ம இதில் அரைச்சி பேஸ்ட் பண்ணி அதை ஊற்ற போகிறோம். புளிக்குழம்புனா புளி ஊற்றி அந்த மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டால் சரியாக போயிடும். இப்போ இதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான உப்பை இப்போ போட்டுக்கலாம். இதை நல்லா வெந்து வரட்டும். நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம், வேகட்டும். பாருங்கள், ஓரளவு வந்து வெண்டங்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இதே நம்ம வந்து விவசாய வெண்டையாக இருந்ததுன்னா இந்நேரம் காய் வந்து கொல கொலன்னு வெந்திருக்கும், அப்படியே குழஞ்சி வந்துடும். இப்போ வந்து நம்ம அரைச்சி விட்ட அந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம், கலந்துக்கலாம். நமக்கு குழம்பு எப்படி வேணும், ஓரளவு கிரேவியாக வேணுமா அல்லது கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணுமா, சலசலன்னு வேணுமா அப்படிங்கிறத நம்ம இப்போ முடிவு பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாக சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. கொஞ்சம் ஓரளவு லிக்விடாக இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப சலசலன்னு இல்லாமல். அதுக்கு தகுந்த தண்ணியை வச்சுக்கோங்க. நாம் பாத்திரத்தில் இருக்க தண்ணியும் சேர்த்து அதில் கலந்துக்கலாம். நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஏன்னா தேங்காயெல்லாம் ஊற்றுனதுனால அந்த நுரையெல்லாம் அடங்கி வரணும்.
நல்லா வெந்து வரட்டும். வெந்து அந்த எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர்றப்ப நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். இதில் கொத்தமல்லி தழை தேவையில்லை. போட்டு இது சாதத்தோடு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னம்னா தேன் மாதிரி இருக்கும் குழம்பு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தேடை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.